Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்காக ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணியில் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி புளி தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியோட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு கட்டாயம் இதுதான் சேர்த்துக்கணும், அப்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியோட வீடியோ ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், இது கலருக்காக தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இப்போவே சேர்த்துடணும், பின்னாடி நம்ம எதுவும் சேர்க்க மாட்டோம். இப்போ உங்களோட கை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது இந்த ஸ்டெப் வந்து கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சிடணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரைச்சதுக்கப்புறமா இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே மீன் குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா இருபது சின்ன வெங்காயம், கூடவே ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா தண்ணியை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அப்போது தான் புளியோட பச்சை வாசனையும் போகும், மசாலாவோட பச்சை வாசனையும் போகும். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் கொதிக்க வச்சுக்கோங்க. குழம்பு வந்து கொஞ்சம் திக்காகணும். அப்போ தான் மீன் சேர்த்ததுக்கப்புறமா மீனில் இருக்கிற தண்ணி இறங்கினா கூட குழம்பு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவு கிழங்கா மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மீன் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு லோ ஹீட்டில் அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. எப்போவுமே மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க.
அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.